அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு ரெண்டே ரெண்டு பொருள் மெயினாக வேணும். அதை வச்சு நம்ம சூப்பரான லட்டு நம்ம வீட்டிலே செய்யலாம். இந்த லட்டு எப்படி செய்யலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம இந்த லட்டு பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு கப்பு கடலை மாவு நான் எடுத்திருக்கேன். கடலை மாவு நல்லா சலிச்சிட்டு எடுத்துக்கிறேங்க. நம்ம மாவு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது வந்து சும்மா கொஞ்சம் தான் நம்ம சமைக்கிறோம். நீங்கள் நிறைய சமைக்கணும்னா இந்த அளவோடு வச்சு இந்த அளவு எத்தனை வேணுமோ எவ்வளோ வேணுமோ அது மாதிரி அளவுகளை அதிகப்படுத்தி நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கடலை மாவு எல்லாத்தையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து கலருக்காக கொஞ்சமாக கலர் சேர்த்துக்கிறேன். எனக்கு கலர் இருந்தால் தான் லட்டு நல்லாயிருக்கும். தண்ணி வந்து நான் அதுக்கு வந்து ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிணைஞ்சிக்கிருவோம். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்லா கெட்டியாக ஒரு தோசை மாவு பதத்தில் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கரைச்சிக்கிடுவோம். ஒரு தடவை எடுத்தோடனே அதிகமாக ஊற்றிடாதீங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். நான் வந்து மஞ்சள் கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ரெட் கலர் இருந்தால் கூட எடுத்துக்கிறோங்க. கேசரி பவுட்ரு சும்மா லைட்டாக தண்ணி போட்டு போட்டு கலக்கிறோங்க. நம்ம கரண்டியில் போட்டு தட்டும்போது தட்டும்போது தான் விழுகணும். அதுக்கு முன்னாடி வந்து அதுவாக முழ முழ ஒழுகுற மாதிரி இருக்கக்கூடாது. போட்டுட்டு நம்ம தட்டுனோம்னா இப்படி தட்டுனா தான் அது வடியணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் பூந்தி நம்மளுக்கு கரெக்டாக விழுகும். இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ இதை கரைச்செல்லாம் வைக்கக்கூடாது. உடனே நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். நம்ம வந்து சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா பியூர் எண்ணெயாக இருக்கட்டும். ஏன்னா வந்து பழைய எண்ணெயில் வந்து செஞ்சிடாதீங்க, ஜிகுண்டு வாசனை வரும். நான் வந்து ஒரு 3 பிஞ்சு அந்த அளவுக்கு சால்ட்டு அதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கலக்கிக்கிடலாம். கட்டி இல்லாமல் கலக்கிக்கிறங்க. நீங்கள் வந்து ஜல்லி கரண்டி இருந்தாலும் ஜல்லி கரண்டியில் போட்டு செய்யலாம். எதில் வேணால் போட்டு செய்யலாம். நல்லா இந்த அளவுக்கு இருக்கட்டும் மாவு. நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு இது எடுத்திருக்கேன். எனக்கு வந்து இதில் நான் போய் லட்டு கரண்டி தேடி பார்த்தேன், கிடைக்கல. எனக்கு ரொம்ப குட்டி குட்டியாக கிடைக்கல, பெருசு பெருசாக தான் கிடச்சிச்சு. சரி இன்றைக்கி இதில் செஞ்சு பார்க்கலான்ட்டு இதை நான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நம்ம இதில் எப்படி வருதுன்னு. ஜல்லிக்கரண்டியில் இருக்க ஓட்டை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். ஜல்லிக்கரண்டியில் கூட ஊற்றி போடலாம். எனக்கு கொஞ்சம் பூந்தி குட்டியாக வேணுன்றதுனால நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். பார்ப்போம் அதில் போட்டு எப்படி வருதுன்னு.
இப்போ நம்ம பூந்தி ஊற்றி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அப்படி ஊற்றினப்ப நிற்கணும். நின்றுச்சுன்னா தான் நம்மளுக்கு வந்து பூந்தி வந்து ரொம்ப அழகாக விழுகும். சூப்பராக விழுகுது நம்மளுக்கு பூந்தி. இது வந்து ஒரே திரியாக நிறைய நம்ம போட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம போட்டு எடுக்கணும். ஏன்னா நம்ம எடுக்கிறக்குள்ளே கருகி போயிடும். இந்த மாதிரி ஒரு டீ வடிகட்டி இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே அரைச்சி அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம இந்த ஜல்லிக்கரண்டியில் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா சட்டு சட்டுன்னு எடுத்துடணும், இல்லைன்னா நம்மளுக்கு தீஞ்சிரும் பூந்தி. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை விட நம்ம ஜல்லிக்கரண்டியில் போட்டால் இன்னும் பெருசாக வரும் நம்மளுக்கு பூந்தி. நம்மளுக்கு இந்த சைஸ் போதும், நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பூந்தி பொரிச்சாச்சு. இப்போ நம்ம அதுக்கு சர்க்கரை பாகு எடுத்துக்கலாம். நான் எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அதே அளவில் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதேமாதிரி தண்ணி அதே கப்பில் ஒரு 3/4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி அதில் ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா நம்மளுக்கு கொதிக்கட்டும். பாகு நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். தீஞ்சிரும் இல்லாட்டி சர்க்கரை கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா ஒரு கொதி விடட்டும் நம்மளுக்கு. இப்போ நம்மளுக்கு கொதி வந்துருச்சு. சர்க்கரை கரைஞ்சால் போதும், பாகு பதம் வரணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம பூந்தியை வந்து அந்த சிரப்பில் வந்து நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அப்படியே அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கலாம். அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம கிண்டிட்டு அப்படியே மூடி விட்டுடலாம். அந்த சிரப்பிலே கொஞ்ச நேரம் வெந்துச்சுனாக்கா நம்மளுக்கு அது பூந்தி கரகரன்னு இருக்கிறதெல்லாம் சாஃப்டாயிரும் நம்மளுக்கு. இப்போ நம்ம ஸ்லோவாக வச்சுக்கலாம். சூப்பராக வந்திருக்கு நம்மளுடைய பூந்தி. நம்ம ஜல்லிக்கரண்டியில் போட்டால் இதை விட இன்னும் பெருசு பெருசாக வரும். சின்ன கண்ணில் போட்டால் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு. நம்ம இப்போ அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு அப்படியே மூடி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த பாகுலே அப்படியே விட்டுட்டோம்னா பூந்தி ஊறி சர்க்கரை பூரா நம்மளுக்கு இழுத்துக்கிறோம். அப்புறமா நம்ம வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் பொறுத்து அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ நம்ம திறந்துட்டு இப்போ நம்ம வெள்ளரி விதை வச்சுருக்கேன் நான். முந்திரி பருப்பு கொஞ்சமாக வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம் தான், நிறையா கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். வெள்ளரி விதைன்னு சொல்லுவாங்க இதை. இந்த வெள்ளரி விதை வந்து அதுவும் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கிடுவோம். ஏலக்காய் பொடி, சர்க்கரை போட்டு ஏலக்காய் பொடி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த ஏலக்காய் பொடியும் நம்ம அதுக்கு வாசனைக்கு சேர்த்துக்கிடுவோம். சூப்பராக இருக்கும். இந்த ஏலக்காய் பொடி சேர்த்தோன்னே லட்டோட வாசனை வந்துருச்சு சூப்பராக நம்மளுக்கு. இப்போ நம்மளை அப்படியே மூடிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அந்த சர்க்கரை பாகுலேயே வந்து நம்மளுக்கு பூந்தி எல்லாம் ஊறிட்டு கரெக்டாகிடும். நம்ம இப்போ அப்படியே மூடி விட்டுடலாம். மூடிட்டு லைட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணி இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு உறிஞ்சிருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக உறிஞ்சிருக்கு. வித விதன்னு சூடு இருக்கும்போதே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் ஊற்றிடுவோம். நெய் நல்லா சாதாரணமாக சேர்த்துக்கிறோங்க. நெய்யை வந்து போட்டுட்டு நம்ம நல்லா அப்படியே கலக்கி விட்டுருவோம். வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சூட்லேயே வந்தது நம்மளுக்கு நெய் நல்லா மெல்ட் ஆகிட்டு உருட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ இது கை பொறுக்கிற சூடு வரையும் வரட்டும். இப்போ நம்ம போட்ட தண்ணி சர்க்கரை பாகு எல்லாமே உறிஞ்சிருச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். கை பொறுக்கிற சூடு வந்தோன்னே நம்ம உருண்டையை உருட்டலாம். சூடு இருக்கும்போதே வித விதன்னு இருக்கையிலே உருண்டை உருட்டினா தான் உருட்டை வரும். இப்போ அது நம்மளுக்கு கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும் விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு ஆறி கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இப்போ சுட சுட இருக்கும்போதே நம்ம உருட்டினா தான் நல்லது. கொஞ்சம் இப்படி நம்ம பிணைஞ்சுக்கிறோம். இதை பிணைஞ்சிக்கிட்டோம்னா தான் நம்மளுக்கு லட்டு பிணை நல்லா பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். பாருங்கள், நம்ம போட்ட தண்ணி சர்க்கரை பாகு எல்லாமே கரெக்டாகிடுச்சு. இப்படி தான் கொஞ்சம் கையில் தொடும்போது ஈரப்பாக தான் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வந்து உருட்டி வச்சுட்டு ஆறிச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து உருட்டிக்கலாம். கொஞ்சம் நல்லா சூடு இருக்கும்போதே உருட்டிருங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு உருண்டை சூப்பராக உருட்டை வரும். சூப்பராக வந்துருக்கு நம்மளுக்கு லட்டு. நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் உருட்டிக்கங்க. என்ன தான் நம்மளுக்கு வந்து கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் செய்யும்போது அது ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு. சூப்பராக இருக்குது நம்மளுக்கு லட்டு சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளுக்கு எல்லா லட்டையும் இந்த மாதிரி உருட்டிக்கிடுவோம். நம்ம எதனா விசேஷ காலங்கள்லாம் வந்துச்சுன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு குறைவான காசு தான் இது நம்மளுக்கு ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை செய்ய கற்றுக்கிட்டோம்னாவே நம்ம சின்ன சின்ன பண்டிகைலாம் வரும்போது, பர்த்டே பண்டிகை, பண்டிகை காலங்கள்லாம் வரும்போது இந்த மாதிரி நம்ம வீட்டில் சமைச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளோதான், நம்ம லட்டு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு ரெடி ஆயிரும்.